கோலிவுட்டில் இது விவாகரத்து சீசன் என சொல்லும் அளவுக்கு தமிழ் திரையுலகில் ஏராளமான பிரபலங்கள் தொடர்ந்து விவாகரத்து பெற்று பிரிந்த வண்ணம் உள்ளனர். dhanush aiswarya rajinkanth ஜோடி பதினெட்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரிந்தனர். இதனையடுத்து அண்மையில் நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக அறிவித்தார். இவர்கள் பதினைந்து ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த பின்னர் பிரிய நேர்ந்தது. இந்த ஜோடிக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். இது தவிர gv prakash பாடகி saindhavi ஜோடியும் இந்த ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்தனர். இவர்களுக்கு அன்வி என்கிற பெண் குழந்தையும் உள்ளது. gv prakash குமாரும் பாடகி சைந்தவியும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் இருவரும் பள்ளியில் படிக்கும் போதிலிருந்தே காதலித்து வந்தனர். குடும்பத்தினர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. திருமணத்துக்கு முன்னர் வரை சினிமாவில் இசையமைப்பாளராக மட்டும் பணியாற்றி வந்த gv prakash அதன் பின்னர் ஹீரோவாக அவதாரம் எடுத்தார். ஒரு கட்டத்தில் ஹீரோவாக நடிக்க வாய்ப்புகள் குவிந்ததால் இசையமைப்பதை ஓரங்கட்டி வைத்துவிட்டு நடிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தார் gv prakash. தற்போது தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்துள்ள gv prakash kumar Kingston என்கிற படத்தை தயாரித்து வருகிறார். கிங்ஸ்டன் படத்தில் gv prakash குமாருக்கு ஜோடியாக திவ்ய பாரதி நடிக்கிறார். இந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. இதனிடையே ஜிவி பிரகாஷின் விவாகரத்து பற்றி அவரது தாய் ரெஹானா முதன்முறையாக பேசியிருக்கிறார். மாத்திகலா மாலை என்கிற இசை ஆல்பத்தை உருவாக்கியுள்ள அவர் அதை வெளியீட்டு நிகழ்ச்சியில் அண்மையில் கலந்து கொண்டார். அப்போது gv prakash விவாகரத்து குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ரெஹானா, சூழ்நிலை சிலருக்கு அப்படி அமைந்து விடுகிறது, அதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.